Friends, welcome to Twins Mas Kitchen. நம்ம ரெடி பண்ண சத்து மாவுலேருந்து பிள்ளைகளுக்கு எப்படி கூழ் காய்ச்சுறதுன்னு பார்ப்போம் இன்றைக்கி. அதுக்கு இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவு கூழ் மாவு சேர்த்துருக்கேன். இதில் எடுத்திருக்கேன், ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்குவோம். இதோட பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்தா போதும். வெள்ளைக்கட்டி நுணுக்கி ஒரு ஸ்பூன் அளவு இதோட சேர்த்துக்கிறேன். இதே நல்லா அப்படி மசிச்சு விட்ருவோம். சேர்த்து ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி இதை நல்லா அப்படி கரைச்சிக்குவோம். குழந்தைகளுக்கு கொடுக்குறனால கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். அந்த கரண்டியை வச்சு நல்லா கூழை கட்டி இல்லாமல் நல்லா அப்படி கரைச்சிக்கணும். இந்த மாதிரி 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரியே நல்லா கூழ் மாவை கலக்கிக்கணும், கட்டி இல்லாமல். வெள்ளைக்கட்டி கட்டியாக இருந்தால் கூட காய்ச்சும் போது கரைஞ்சிக்கிறோம். மாவு மட்டும் எந்த ஒரு பபுள்ஸும் இல்லாமல் நல்லா அப்படி தண்ணியாக அப்படி கரைச்சிக்கணும். 1.5 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன் சின்ன டம்ளரில். இந்த கரண்டியில் 2 கரண்டி மாவுக்கு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி இப்படி வச்சு இப்படி காய்ச்சிக்கிட்டே இருக்க வேண்டியது. கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஹையில் வச்சுக்கணும். கொதிச்சோன்னே சிம்மில் வச்சுக்கணும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிடாமல், வெள்ளைக்கட்டி போட்டிருக்கனால அடி பிடிக்கும். அடி பிடிச்சிடாமல் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருக்க இருக்க கெட்டியாக வந்துடும். இப்போ இந்தா கெட்டியாக வந்துருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்துட்டு அப்படியே சிம்மில் வச்சா கூழ் ரெடி ஆயிரும். இதை ஆற விட்டு குழந்தைகளுக்கு ஊட்ட வேண்டியது. நல்லா அதுகளுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். நல்லா ரொம்ப நேரம் வரையும் பசிக்காமல் அதுகளுக்கு இதாக இருக்கும். இந்த பதத்துக்கு வந்தோடனே கூழ் மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை ஆற விட்டு குழந்தைகளுக்கு ஊட்ட வேண்டியது. இந்த மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.